வருது.
பேசுனா எரிச்சலா வரும். வாய மூட்றி, வாய மூடின்னு வாய பொத்தி பொத்தி அந்த இடத்த பூரா நகத்த வச்சு கீறி வாய் பூரா இதாயி
வருது.
தொண்ட வலிக்குது. ஹாஸ்பிட்டல் போணும். எதுக்கு ஹாஸ்பிட்டலு? எனக்கு குடும்பமே போய் ஹாஸ்பிட்டல்ல போய் உட்கார்றது. எனக்கும் தாம்மா உடம்பெல்லாம் என்னமோ 10 பேர் சேர்ந்து அடிச்சு போட்ட மாரி இருக்கும்மா.
உனக்கா?
வலி தாங்க முடில.
உன்னை என்ன நினைச்சா அவ?
குடு அவள போட்டு நான் லாக் பண்றேனம்மா.
ஐயோ!
அவள ஒரு எரும மாட்ட போட்டு நான் லாக் பண்றப்ப எனக்கு வலிக்காத உடம்பு. அந்த இடம் அந்த உடம்பு அந்த மலைப்பாம்பு மூவ் பண்ண விடாம புடிச்சு நாலா பக்கமும் வளச்சது ஏன் உடம்பு டேமேஜ் ஆயிருக்கு.
உன்னைய அடிச்சாளான்னு கேக்குறேன். விடாது.
சங்கு புடிச்சு நம்பி நம்பி விட்டுப்புட்டேன். சங்கு கொலவரைய ஒரு புடி புடிச்சு விட்டேன். பாவம் தொண்டை கட்டிக்கிச்சு.
ஆ.
வலி எச்சி கூட முழுங்க முடியல போல. வலிக்குது போல. ஆளே ஒரு மாரி ஆயிட்டா.
இல்ல அங்க போன் பண்ணி.
சுணங்கிட்டா. அன்னைக்கு ஃபோன் அடிச்சு இந்த மாரி கேட்கறாரு.
ம்.
10 பவுன் கேட்கறாரு. நீ தானே சொன்ன எங்க அப்பாட்ட.
ம்.
அப்புறம் என்ன அப்ப மட்டும் மாமனார் தேவைப்படுதா உனக்கு? ஆமா.
என்னண்ணே உன்னைய புடிக்கவே முடியல.
சேஷனுக்கு வந்துட்டோம்னா அப்படித்தான். சேஷனுக்கு வந்துட்டோம்னா வேலை அது இதுன்னு வந்துகிட்டே தான் இருக்கு. இந்த 194 194 ஆயிப்போச்சு. எவனோ ஒருத்தன் சூசைட் பண்ணிக்கிட்டானா.
அ.
அதுக்கு அதுக்கு ஓடி இருக்கேன். என்ன பண்றது? காலையில நடந்த கொரில்லா தாக்குதல்ல இருந்து இன்னும் மீண்டு வரல நானு.
கிளம்பி. அதான் என்ன வாயெல்லாம் வீங்கி கிடக்காம்ல, அது எப்படி இப்போ வந்திருக்க?
அவ வாய் வீங்கி போயிருக்கா. மூஞ்சியே முகமே மாறி போச்சு.
ம். அழுது அழுதா?
அழுது அழுது இல்ல. பெராண்டி விட்டே மூஞ்சி மாறி போச்சு.
ம். அந்த அளவுக்கு புரண்டிட்டியா?
நான்
என்ன பேசுன அப்படி அவ எனக்கு
பேசுனா எரிச்சலா வரும். வாய மூட்றி, வாய மூடின்னு வாய பொத்தி பொத்தி அந்த இடத்த பூரா நகத்த வச்சு கீறி வாய் பூரா இதாயி போச்சு.
ம்.
ஓவரா கத்துனால தொண்டைய புடிச்சு நெம்பி நெம்பி விட்டுப்புட்டேன். இப்ப வலிக்குது வலிக்குதுன்றா.
ஆ.
கால வச்சு லாக் பண்ணதுல முட்டி லாக் ஆயிருச்சு.
யாருக்கு?
அவளுக்கு நொண்டி நொண்டி நடந்துகிட்டு இருக்கா.
ஆ.
உடனே 10 பேர் சேர்ந்து அடிச்சு போட்ட மாரி இருக்கும் போல. உடம்ப நல்லா மாரி சுருட்டி எடுத்துப்புட்டேன் காலையில. வச்சு வளைச்சு நெளிச்சிட்டேன்.
ஆ. ஆ.
அதுல காயங்கள் வேற, உதட்டுல ஏகப்பட்ட காயங்கள் வேற ஆயிப்போச்சு.
சொல்லி வச்சிரு. வாய் ஓவரா பேசுனா இப்படித்தான் இருக்கும்.
அப்படித்தான் அப்படித்தான்.
ம்.
அப்படின்னு சொல்லிட்டேன். சொல்லி வச்சுட்டேன். அவங்க எது தேவையில்லாம நீ பேசக்கூடாது. அவங்கள பத்தி இது பண்ணக்கூடாது. இல்ல நான் அவங்கள தான் இது பண்ணணும்னு நான் சொல்லவே இல்ல. விஸ்வக்க கூட்டு போங்க. இருக்க இருக்க வைங்க. அவன் இப்ப பெரிய பையன். அவன் பார்த்துக்குவான். சின்னவனுக்கு வந்து அவன் போனா டக்குன்னு இதாகுது. அவன் அவன் கொஞ்சம் வளர்ந்த பின்னாடி கூட கூட்டு போங்க.
கூட்டிட்டு போறதுக்கு என்ன பிரச்சனை? இப்ப ஏன் வந்து அப்படியே டாபிக்க மாத்திரம் நீயும் டாபிக்க மாத்திட்டு பேசாதனே.
நீ அது தப்புன்னு நான் சொல்லிட்டேன். சத்தம் போட்டுட்டேன். இப்போ ஒரு 4 நாள் கழிச்சு வராய்ங்க போல. 2 நாள் கழிச்சு வராய்ங்க போல.
எதுக்கு கூட்டிட்டு போறது?
வந்து இவன சின்னவன கூட்டு போறதுக்காக கூட்டு போய் ஒரு ஒரு வாரம் வச்சிருந்துட்டு அனுப்புறதுக்கு ஏதோ பிளான் பண்றா போல.
ம். செய்வா செய்வா, செய்யக்கூடிய ஆள் தானே. புதுசாவா செய்யறா?
ம்.
எங்க வீட்டுல பேசக்கூடாது, வைக்க கூடாது, வாங்கக்கூடாதுன்னு இவங்க பேசுறாங்கன்னு வச்சுக்கோ.
ம்.
நீ இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்து இங்க வராதீங்க, இங்க வர்றதுக்கு வேலை உங்களுக்கு இல்லைன்னு சொல்லிடு அவங்கள்ட்ட எல்லாம்.
ம். ம்.
அவங்கள்ட்ட நேராவே பேசு.
ம். ம்.
இல்லாத நேரத்துல வந்துட்டு வந்துட்டு எதுக்கு போறீங்க அப்படி இப்படின்னு கேளு.
ம். ம்.
நீங்க எல்லாம் என்னத்த சொல்ற என்ன, எனக்கு அப்படியே காலையெல்லாம் வந்துச்சு. வாய்ஸ் நோட் போட்டு விட்டேனே, பாத்தியா கேட்டியா?
அதான்
ம். அவளுக்கும் போட்டு
அதத்தான் சொல்லிட்டேன். சொத்த பூரா என் தங்கச்சி பேர்ல தான் எழுதி வைப்பேன். இங்கன தங்கச்சி தங்கச்சி புள்ள எழுதி வச்சேன். அப்புறம் அவளே சொன்னா, ஆமாமா இந்த சொத்துக்காக நாங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம் பாரு, இது பண்ணிக்கிட்டு இருக்கோம் பாரு, அப்படி இப்படின்னா.
ம்.
அதுக்கப்புறம் நீங்க தானே சொன்னீங்க, இதுக்கு முன்னாடி தங்கச்சிக்கு இந்த நகை கம்மியா போடுன்னு சொன்னீங்க. இது பண்ணி எதுக்கு இவ்வளோ போடுறீங்கம்மா, கம்மியா போடுங்கம்மா, அடுத்து பார்த்து போட்டுக்கோ நீங்க தானே சொன்னீங்க. அது அப்படி தாண்டி சொன்னேன். இப்ப அதாண்டி சொல்ற. நினைச்சு நினைச்சு பேசுவீங்க. அப்படி தாண்டியா சொல்ற? இருடி உன் மேல சத்தியம்டி. என் தங்கச்சிக்கு இருக்க சொத்த பூரா இனிமே என் தங்கச்சிக்கு தாண்டி. எனக்கு ஒரு பைசா தேவையில்லடி. அப்ப இது வாங்கினேன்னா உன் தலையில வச்சு சத்தியம் பண்றேன் சத்தியம் பண்ணி ஓடிட்டா. என்ன ஒரு என் தலையில எதுக்கு சத்தியம் பண்ணிக்கிறீங்க பண்றீங்க அப்படின்னு. ஆமா நீ நம்ப மாட்டேங்கிறல்ல. இந்தா உன் தலையிலே அடிச்சு சத்தியம் பண்றேன் நானு அப்படின்னு அவ தலையில அடிச்சு சத்தியம் பண்ணிட்டேன்.
இது என்ன எதுக்கு கொண்டு வரா இந்த பஞ்சாயத்துல அவ?
அப்ப அப்பயே கேட்டேன் நைஸா.
ம்.
பிரியா அவரு மாமா நம்பர் இருந்தா கொஞ்சம் குடு. அவன் டிரைவர் ஏதோ மாத்தி ஏதோ சொல்லியிருப்பான் போல. ஏதாவது தப்பா கீது என்ன நினைக்க போறாங்க. அவர்ட்ட குடுத்துரு.
ம்.
நான் வந்து இது எதார்த்தமா தான் சொன்னேன். இந்த மாரி பேசும்போது அவன் தான் சொன்னான். சென்னைக்கு ஏன் வரலையான்னு இல்லையா டிரைவர் கேட்டான். இல்ல டிரைவர் கேட்டவுடனே அப்ப யாருங்க வாங்கி குடுக்குறதுன்னு கேட்டதுக்கு தெரியாதுன்ட்டான். நான் சொல்லல அவர்ட்ட. எங்க மாமா தான் 6, 70 லட்ச ரூபா குடுத்து வாங்கி குடுத்துருக்காரு. பரவாயில்லன்னு சொல்லி நான் சொல்லல அவர்ட்ட. இவங்க இது எதுவும் தப்பா நினைச்சுக்க போறாய்ங்கம்மா.
ம்.
அவர் நம்பர் மட்டும் குடு நான் பேசிக்கிறேன் அப்படின்ட்டேன். இப்ப எதுக்கு இந்த டாபிக் தேவையில்லாம உள்ள வருது?
ஆ. ஆ.
இல்லம்மா, இல்லம்மா. அவங்க ஏதாவது என்ன இது தப்பா நினைச்சுக்க போறாங்களாம்மா. அதுக்கு தாம்மா அப்படின்னு சொன்னே அப்படியே கம்முன்னு ஆயிட்டா.
ம்.
நீ ஏன் சொன்ன? ஆமா நான் சொன்னேன்னு சொல்ல வேண்டியதுதானடா நீ.
இல்ல, இல்ல. இன்னும் சொல்லலன்றது தெரியணுமா எனக்கு அப்பதான் ஒரு பயம் இருக்கும். இவர் நம்பர் வேற கேட்டுக்கிட்டு இருக்காப்லன்றது விட்டு தெரியணும்.
ம்.
தெரிஞ்சாதான் இவன் 60 லட்ச ரூபா, 70 லட்ச ரூபா போட்டு வீடு வாங்கி குடுத்துருக்காங்கன்னு சொல்றேன். இவன் ஏதாவது சொல்லாம நினைக்கிறேன். சொல்லி அது வேற மாரி ஆகி போச்சுன்னா என்ன பண்றது?
ம். இவ பேசலாமா? அடுத்து அடுத்த டாபிக் பேசலாம் புதுசு புதுசா. நம்ம டாபிக் ஏதாவது பேசினா இப்ப எதுக்கு வருது?
தொண்ட வலிக்குது. ஹாஸ்பிட்டல் போணும். எதுக்கு ஹாஸ்பிட்டலு? எனக்கு குடும்பமே போய் ஹாஸ்பிட்டல்ல போய் உட்கார்றது. எனக்கும் தாம்மா உடம்பெல்லாம் என்னமோ 10 பேர் சேர்ந்து அடிச்சு போட்ட மாரி இருக்கும்மா.
உனக்கா?
வலி தாங்க முடியல.
உன்னை என்ன நினைச்சிட்டா அவ?
சுடு அவள போட்டு நான் லாக் பண்றேனம்மா. அவள ஒரு எரும மாட்ட போட்டு நான் லாக் பண்றப்ப எனக்கு வலிக்காத உடம்பு. அந்த உடம்பு அந்த மலைப்பாம்பு மூவ் பண்ண விடாம புடிச்சு நாலா பக்கமும் வளச்சது என் உடம்பு டேமேஜ் ஆயிருக்கு.
உன்னை அடிச்சாளான்னு கேக்குறேன். அவன் தங்கச்சி என்ன பண்ணா?
அவன் தனுஷ் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தான். என்னடா பண்றீங்கன்னு. சும்மா அப்பா விளையாண்டுகிட்டு இருக்கேன் வா வந்து விளையாடுன்னோனே, அவன் ஏறி அம்மா கிட்ட மேல ஏறி துமுக்கு துமுக்குன்னு 2 குத்து குத்திட்டு ஓடிட்டான். அவன் அம்மா பேசுறப்ப, "ஏய் வாய மூடு நீ. நீ வாய மூடு. கத்தாத வாய மூடு" அப்படின்றாங்க அம்மாவ அது.
<laughs>
"ஏய் வாய மூடு. வாய மூடு நீ. கத்திக்கிட்டே இருக்க வாய மூடு" அப்படின்றான். ஏய் இல்லப்பா, அம்மா வந்து இதா பேசுறேன்ப்பா.
ம்.
அவ இருட்டா இருப்பா நான் பேசிக்கிறேன்ப்பான்றான் அவன் அவன்கிட்ட.
ம்.
எப்ப பார்த்தாலும் நை நைன்ற
ம்.
பிள்ளைங்க.
அப்படின்ட்டு போகுது அது. அதுக்கப்புறம் தான் மதியத்துக்கு மேல ஃபோன் அடிச்சு பேச வச்சேன்.
ம்.
இல்ல அதான் சொல்லிப்புடு. பிள்ளை அம்மா அப்பாட்ட
அவங்க அதத்தான் அவ சொன்னா. அதையும் சொன்னா.
வச்சு
அதான் எங்க அப்பா அது சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு. வேணாம், வேணாம் நான் தான் சரி இல்லப்பா என் வாழ்க்கப்பா அப்படின்னு சொல்லி இவன் அடிக்கடி சொல்லுவான் போலம்மா, வேணாத்தா, வேணாத்தான்னு இவன் கூப்பிட்டுட்டே இருப்பான் போலம்மா இவன்.
ஓ கூட்டிட்டு போய் தொலைடான்னு சொல்ல வேண்டியதானே.
கூட்டிட்டு போய் தொல. அதத்தான் சொன்னேன். கூட்டு போய் வைக்க வேண்டியது தானே. அப்புறம் என்னத்துக்கு வேணாத்தா, வேணாத்தா இங்கேருந்து ஏன் உயிர போட்டு வாங்குற நீ? அதனால தான் உங்க அப்பா நீ மட்டும் சொல்ற, என்னமோ ஏத்தி விடுறாரு, ஏத்தி விடுறாரு.
<laughs>
இப்ப தெரியுதா உங்க அப்பாவ ஏன் பிடிக்காது எனக்கு? இப்படி அப்படி நல்லவன் மாரி பேசுற, அந்த பக்கம் போய் வேணாத்தா, வேணாத்தான்னு சொல்லி இந்த மாரி தான் பண்ணுவாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் உங்க அப்பாவ டிஸ்டன்ஸ்ல வச்சிருக்கேன் நான்.
<laughs>
தேவையில்லாம எதுவும் உள்ள விடாம, தேவையில்லாம அப்படின்ட்டு.
ம்.
அவங்கள ஏத்தி விடுறேன்னு சொல்றேல்ல, இப்ப தெரியுதா உங்க அப்பா சொல்றாரு. உங்க அப்பா சொல்றது இதே தான் சொல்றாப்புல. அதனால தான் நான் அவர இது பண்றது கிடையாது, விட்டுறது கிடையாது அந்த ஆள்ட்ட அப்படின்னு. வெளிய பேசுறது நம்மகிட்ட பேசுறதும்மா.
ம்.
அதான் அந்த பிள்ளைகிட்ட என்னத்த அப்படின்னு அப்புறம் அப்புறம் இந்த பக்கம் இப்படி சரியா வேணாந்தா, வாத்தா வாத்தான்றது இந்த பக்கம்.
ம். அப்படி இது பண்ற வைக்கிற.
நடிக்கிறான்டா அவன். இல்லடா அவனுக்கு வந்து கூட்டிட்டு போறதுக்கு இல்லைன்னா விருப்பம் இல்ல.
ம்.
கூட்டிட்டு போயிருவேன், நான் கூட்டிட்டு போயிருவேன் நம்மள பயமுறுத்துற மாதிரி.
ம்.
புரியுதா?
ம். ம்.
நீ வந்து கூட்டிட்டு போனா சந்தோஷம்டா, பெரிய கும்பிடு போட்டு கிளம்புங்கடான்று.
ம். ம்.
எப்படியோ வாழ்ந்துட்டு போயிடலாம் இப்படி இருக்கிறதுக்கு. நம்ம என்னத்த சொல்ல, பட இடத்துல
சரி அடிச்சு ஏதோ ஒண்ணு படாத இடத்துல பட்டு உனக்கும்
ம்.
படுது உனக்கு.
சங்கு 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 புடிச்சு நம்பி நம்பி விட்டுப்புட்டேன். சங்கு கொலவரைய ஒரு புடி புடிச்சு விட்டேன். பாவம் தொண்டை கட்டிக்கிச்சு.
ஆ.
வலி எச்சி கூட முழுங்க முடியல போல, வலிக்குது போல. ஆளே ஒரு மாரி ஆயிட்டா.
நீ அங்க போன் பண்ணி சங்கடம் தானே.
சுணங்கிட்டா. சுணங்கிட்டா முகங்கெல்லாம் அப்படி மாறி போச்சு. மொத இழுத்து விட்டது.
ம்.
முகத்துல தான் அடிபடுது.
திமிரு குறைய மாட்டேங்குதேடா.
அப்புறம் அப்புறம் எப்படி துமுறு ஏன் இப்படி பேசுற? அப்புறம் துமுறா பேசுற.
அப்ப பேசுற அதத்தான் சொன்னேன். இவ்வளோ பேசுறன்னா பேசுனா அப்படித்தான் அப்ப தேவையில்லாம பேசாத. பேசாத நீ வாய மூடு. இல்லன்னா இப்படித்தான் நடக்கும் அப்டின்ட்டு.
பேசக்கூடாது அவங்க அப்பா அம்மா சொன்ன எதுக்கு சொன்ன நீ?
ஏன் அப்படி சொன்னாலாம்? நீ என்ன சொன்ன எங்கள்கிட்ட? கட் பண்ணிட்டேல்ல, கட் பண்ணி வச்ச உடனே என்ன சொன்ன அவள?
அவங்கிட்ட பேசக்கூடாதுன்னு நீ என்னடி சொல்றது? என்ன நல்லா தெரிஞ்சுக்க. இல்ல இந்த விஷயத்த பூரா வீட்டு விஷயத்த பூரா எதுக்கு நீங்க சொல்றீங்க?
என்ன
அவங்கட்ட எதுக்கு சொன்னீங்க? வீட்டு விஷயத்த பத்தி எதுக்கு சொல்றீங்க? வீட்டு விஷயத்த பத்தி சொல்றா.
நீ
எங்க அப்பா, அம்மா கிட்ட தான்டி சொல்ல முடியும் வீட்டு விஷயத்த. நல்லா தெரிஞ்சுக்க. அவங்க தான் இந்த வீட்டுக்கு பெரியவங்க. அவங்கட்ட தான் நான் சொல்ல முடியும். புரியுதா? ஒண்ணு அப்ப வந்து அன்னைக்கு பிரச்சனை நடந்தப்ப நீ தானே பேசுன எங்க அப்பா, அம்மாட்ட அப்படின்னு சொன்னேன். அன்னைக்கு ஃபோன் அடிச்சு இந்த மாரி கேட்கறாரு.
ம்.
10 பவுன் கேட்கறாரு. நீ தானே சொன்ன எங்க அப்பாட்ட. அப்புறம் என்ன அப்ப மட்டும் மாமனார் தேவைப்படுதா உனக்கு?
ம். ம்.
அப்டின்னேன்.
ம்.